இயேசு நாமத்தினாலே காலை வாழ்த்துக்கள். இன்று வாழ்வு தரும் உணவின் வழியாய் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றாய் இருப்பீர்கள் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று நம்புகிறோம். இன்றைக்கும் வேத வசனத்தை வாசித்து நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த வேத வசனத்தை கேட்ட பிறகு நீங்கள் ஜெபத்தோடு கூட நீங்கள் உங்கள் பயணங்களை தொடருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வேத வசனத்துக்கு செவி கொடுப்போம். யோவான் எழுதின நற்செய்தி நூல் முதல் அதிகாரத்திலே பதினொன்றிலிருந்து பதினைந்து முடிய வசனங்களை வாசிக்கிறேன், கவனிங்கள். அவர் தமக்கு சொந்த மனதிலே வந்தார், அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். அவர்கள் இரத்தத்தினாலாவது மாம்ச சித்தத்தினாலாவது புருஷனுடைய சித்தத்தினாலாவது பிறவாமல் தேவனாலே பிறந்தவர்கள். அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம். அது பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமையை ஏற்ற மகிமையாகவே இருந்தது. யோவான் அவரை குறித்து சாட்சி கொடுத்து, எனக்கு பின் வருகிறவர் எனக்கு முன் இருந்தவர், ஆகையால் அவர் என்னிலும் மேன்மை உள்ளவர் என்று நான் சொல்லியிருந்தேனே, அவர் இவர்தான் என்று சத்தமிட்டு கூறினான். செபிப்போமாக. கிருபையுள்ள நல்ல ஆண்டவரே, யோவான் உம்மை குறித்து இந்த உலகத்திற்கு அடையாளம் காட்டினது போல இன்றைக்கு இந்த சத்திய வசனங்களை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இன்று வாழ்வு தரும் இந்த உணவின் வழியாய், இந்த நிகழ்ச்சியின் வழியாய் உம்முடைய பிள்ளைகள் எந்த எதிர்பார்ப்போடு கூட ஏக்கத்தோடு கூட இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறார்களோ ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இந்த காலை வேளையில ஆண்டவர் இந்த ஜெபத்தோடு கூட உம்முடைய பிள்ளைகள் வேலைக்கு கடந்து போகும்போது, பள்ளிக்கூடங்களுக்கு போகும்போது, மற்ற நன்மையான காரியங்களுக்கு வெளியில கடந்து போகும்போது போக்கையும் வரத்தையும் கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுவீராக. இந்த நாளிலே ஒருவேளை வியாதிப்பட்டு பலவீனப்பட்டு இருந்து ஆண்டவர் மருத்துவமனைக்கு போய் கொண்டிருப்பார் என்று சொன்னால் கர்த்தர் அவர்களை சுகப்படுத்துவீராக. சுவாமி, கர்த்தர் என்னை சுகப்படுத்தினார் என்று சொல்லத்தக்க உம்முடைய வேத வசனம் இன்று வாழ்வு தரும் உணவின் வழியாய் கர்த்தருடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாய் செபிக்கிறோம். ஆண்டவரே, வீட்டில் ஆண்டவரே ஒருவேளை பணம் பற்றாக்குறைகள் பொருளாதாரங்கள் குறைவா இருக்கும் என்று சொன்னால் அதற்கு வேண்டிய வழிவாசல்களை கர்த்தர் திறப்பீராக. ஒருவேளை ஆண்டவர் வேலை இல்லாமல் இருப்பார் என்று சொன்னால் நல்ல வேலை கிடைக்கும்படி அதிகாரிகளுடைய கண்கள்ல தயவும் கிருபையும் கிடைக்கட்டும் சுவாமி. கர்த்தர் நீங்கள் அப்படியே செய்கிறமைக்காய் நன்றி. எதையெல்லாம் விரும்பி இந்த நிகழ்ச்சியின் வழியாய் ஏக்கத்தோடு கூட உம்முடைய பிள்ளைகள் பார்த்து கொண்டு இருக்கிறார்களோ, கர்த்தர் அவரவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில தனிப்பட்ட விண்ணப்பங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் உம்முடைய சமூகத்திலே நாங்கள் வருகிறோம் ஆண்டவரே. அப்படியே நீங்கள் செய்து எங்கள் செபங்களை கேட்டு உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறமைக்காய் நன்றி. பிதா, குமாரன், பரிசுத்த நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் நீங்கள் அப்படியே செய்தமைக்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென். God bless you.